அருள்மிகு கொடுங்குன்றநாதர் கோவில், பிரான்மலை. இறைவன் பெயர் கொடுங்குன்றீஸ்வரர், மங்கைபாகர். அம்மன் பெயர் தேனாம்பிகை. தலவிருட்சம் உறங்காப்புளி. தீர்த்தம் தேனாழி. புராணப் பெயர் எம்பிரான்மலை. ஊர் பிரான்மலை. மாவட்டம் சிவகங்கை. நாடு தமிழ்நாடு. இறை அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரி அருகே உள்ளது. இந்த பிரான்மலை ஸ்ரீ கொடுங்குன்றநாதர் திருக்கோவிலாகும். இது சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஸ்தலமாகும். திருச்சியிலிருந்தும் புதுக்கோட்டையிலிருந்தும் நேரடியாக பிரான்மலை பேருந்து வசதி உண்டு. பிரான்மலை பேருந்து இறங்கியவுடன் எதிரில் மலைக்கோவில் காண்போம். இந்த பிரான்மலை மூன்று நிலைகளை கொண்டது. மூன்று பிரிவுகளாகவும் கொண்டது. பாதாளம், பூமி, கயிலாயம் ஆகிய மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மலையின் அடிவாரம் பாதாளமாகவும், மேல் பகுதி பூமியாகவும், உச்சி பகுதி கைலாயமாகவும் என்று போற்றப்படுகிறது. இது போன்ற ஆலய அமைப்பு வேறு எங்கும் காண முடியாத ஒரு வித்தியாசமான கோவிலாகும். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 195வது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். நால்வரால் தேவாரம் பாடல் பெற்ற சிறப்புக்குரிய தலமாகும் இந்த பிரான்மலை. இக்கோவிலில் உள்ள அம்பிகையின் பெயர் தேனாம்பிகை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ கொடுங்குன்றீஸ்வரர் என்ற திருப்பெயரில் பக்தர்களுக்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார்.
இந்த மலைக்கோவிலில் வடுக பைரவர் சந்நிதி மிக சிறப்புடையது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற வகையில் பெருமைக்குரிய சிவஸ்தலம் பல உண்டு. அவற்றுள் சிறப்பும் பழமை வாய்ந்த தலம் இந்த பிரான்மலை ஸ்ரீ கொடுங்குன்றநாதர் ஆலயமாகும். கடையேழு வள்ளல் ஒருவர் பாரி வள்ளல் ஆட்சி செய்த இடமாகும். அக்காலத்தில் இப்பகுதி புறம்பு மலை என்றும் காலப்போக்கில் தற்போது பிரான்மலை என்றும் அழைக்கப்படுகின்றது. பாண்டிய நாட்டை தலைமையிடமான மதுரை மாநகருக்கு புறப்பட்டு வந்தார் திருஞான சம்பந்தர். அப்போது இந்த நாட்டிற்கு நுழைந்ததும் முதன் முதலாக திருக்கொடுங்குன்றம் மலைக்கு வந்தார். அங்கே பண் சுமர்ந்த திருப்பதிகம் ஒன்று பாடினார் திருஞான சம்பந்தர். அது மட்டுமல்ல. புலவர் பெருமான் கபிலர் வள்ளல் பாரியின் உள்ளம் கவர்ந்த உயர் பண்பாளர். அவர் புறம்பு மலையின் பாரியோடு உடனிருந்து பல காலம் வாழ்ந்ததால் புறம்பு மலை தமிழ் பதியாகவும் சிறந்தது. இப்படி தலைமை பதியாகவும் தமிழ் பதியாகவும் தெய்வ திருப்பதியாகவும் பெருமை பெற்ற மலை 7ஆம் நூற்றாண்டில் திருக்கொடுங்குன்றம் என்று அழைக்கப்பட்டார் திருஞான சம்பந்தர் சுவாமியின் திருவாக்கால் கூறப்பட்டது. குன்றன் காண் கொல்லை ஏற்றினான் காண் என திருவாரூர் திருத்தண்டியில் இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை திருநாவுக்கரசர் நினைத்துள்ளார். கொடுங்கிலாதனைப் பாரியே கூறினும் கொடும்பாரிலை என வள்ளல் பாரியைப் புகழ்வதன் மூலம் இத்திருத்தலத்தை நினைத்துள்ளார் சுந்தரமூர்த்தி நாயனார். கொடுங்குன்றின் நீள் குறுமிமேல் தேன் விரும்பும் முடவனைப் போல என பாடுவதன் மூலம் இத்திருத்தலத்தை எண்ணியுள்ளார் மாணிக்க வாசகர். திருவுள்ளங்களில் நிலைத்து நால்வரும் நெகிழ்ந்து மகிழ்ந்து போற்றிய திருத்தலம் திருக்கொடுங்குன்றம் ஆகும். புலவர் பெருமான் கபிலரோ இந்த மலையை ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும் சிறுவரைச் சென்று நின்றோர்க்கும் தோன்றும் என்று பாடியுள்ளார். இங்குள்ள இறைவன் ஸ்ரீ விஸ்வநாதர் ஸ்ரீ விசாலாட்சி என்ற பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இத்தலத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் தம் உமாதேவியுடன் இருப்பதால் மங்கையபாகர் என்ற பெயரில் உருவத் திருமேனியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். நவமூலிகையின் சாறு கொண்டு செய்யப்பட்டதால் இவருக்கு அபிஷேகம் கிடையாது. இருவருக்கும் ஒவ்வொரு முறையும் நாள்தோறும் புத்தாடையை அணிவிக்கின்றனர். பௌர்ணமிதோறும் புனகு சாம்பிராணி தைலம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இவரை தரிசித்தால் திருமணத் தடை நீங்கும், வாழ்வில் இன்பம் பெறும் என்று பக்தர்களுக்கு நம்பிக்கை. ஸ்ரீ கொடுங்குன்றநாதர் கோவில், பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு. அனைவரும் வருக, ஈசனருள் பெறுக. மீண்டும் அடுத்த சிவாலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.